இந்த வீடியோவில் network topologies வலையமைப்பு இடவியல் சம்மந்தமாக பார்ப்போம். வலையமைப்பு இடவியல் என்று சொல்லும்போது வலையமைப்பாக்களை திட்டமிடுறது. இந்த வலையமைப்பாக்களை திட்டமிடுறது ஏன், எதற்காக என்று பார்க்கும்போது நெட்வொர்க் அதாவது வலையமைப்பு என்றால் என்னென்று விளங்கினா ஈஸியாக இருக்கும், ரைட்? வலையமைப்பு என்றது வந்து ரெண்டு அல்லது ரெண்டுக்கு மேற்பட்ட கணனிகளை இணைக்கிறது. ஓகே, உதாரணமாக ஒரு பிரிண்டர் இருக்குது, அதே நேரத்தில் அஞ்சு கணனிகள் இருக்குது. இந்த ஐந்து கணனிகள் மூலமாகவும் பிரிண்ட் அவுட் எடுக்கலாம்னு சொன்னால் அதை இணைக்கணும். வலையமைப்பு அந்த நேரத்தில் தேவைப்படுது. அப்போ இதே போல் தான் ஃபைலை ஷேர் பண்ணுறது, எலக்ட்ரானிக் கம்யூனிகேஷன்ஸ், அதாவது நாங்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த யூடியூப் கூட அதில் சொல்லலாம். விளங்குச்சா? அப்போ இதுக்கு நிறைய உதாரணங்கள் இருக்குது வலையமைப்பு ஏன். அப்போ இதை நாங்கள் திட்டமிடணும், எவ்வாறு செய்ய வேணும் வலையமைப்பை என்றது தான் பொதுவாக வந்து இந்த டொப்பாலஜின்னு வரக்கூடியது. உதாரணமாக இதை பாருங்கள், இதில் வந்து கம்ப்யூட்டர்ஸ் இருக்குது, இதை நாங்கள் இணைக்கணும். அப்போ இதுக்கு எவ்வாறு திட்டமிடுற, எந்த முறையில் திட்டமிட்டால் ஓகே என்றது தான் இந்த நெட்வொர்க் டொப்பாலஜின்னு வருது. இது இடத்தை பொறுத்து சொல்லலாம், கொஸ்ட்டை பொறுத்து சொல்லலாம், வேறு காரணங்களால் இந்த திட்டமிடலை நாங்கள் மேற்கொள்ளலாம் வித்தியாசமான முறையில். ஸோ அந்த திட்டமிடலை தான் இப்போ நாங்கள் வலையமைப்பு இடவியல் என்ற பகுதியில் பொதுவாக பார்க்கலாம் திட்டமிடலை. சரியா? இந்த திட்டமிடல் வந்து பல வகைப்படுது. அதில் வந்து நாங்கள் முக்கியமாக பார்க்க இப்போது நாங்கள் பார்க்குறது அஞ்சு வகையான திட்டமிடல். முதலாவது bus topology, அதாவது பாட்டை வடிவத்திற்கு வலையமைப்பாக்கல். இரண்டாவது வந்து star topology, ஒடு வடிவத்திற்கு வலையமைப்பாக்கல். அடுத்தது வந்து Ring Topology, வளைய வடிவத்திற்கு வலையமைப்பாக்கல். அடுத்தது வந்து Tree Topology, Tree Topology மர வடிவத்திற்கு வலையமைப்பாக்கல். கடைசியாக வந்து Mesh Topology, சரியா, கன்னி வடிவத்திற்கு வலையமைப்பாக்கல். இந்த முறையில் எவ்வாறு வலையமைப்பாக்கலை செய்யலாம் என்று பார்க்கலாம். முதலாவது நாங்கள் star topology ஒடு வடிவத்திற்கு வலையமைப்பாக்களை பார்க்கலாம். உதாரணமாக ஒரு கம்ப்யூட்டர்லேருந்து ஒரு பிரிண்டருக்கு நாங்கள் பிரிண்ட் அவுட் எடுக்கணும் அப்படின்னு சொன்னால் அது குவியன் மூலமாக அல்லது சுவிட்ச் மூலமாக தான் இந்த இணைப்பு ஆக்கப்பட்டிருக்கு. சரியா? இதில் வந்து முக்கியமாக நிறைய முக்கியமாக யூஸ் பண்ணக்கூடியது தான் குவியம் அல்லது ஆலி சுவிட்ச் கட்டாம் கட்டாயமாக யூஸ் பண்ண வேண்டி இருக்குது. அடுத்தது வந்து முக்கியமாக இதில் வயர்ஸ் ஒவ்வொன்றுக்கும் வேறு வேறையாக இணைக்கப்பட்டிருக்கு. அப்போ வயர் செலவும் கூடுதலாக இருக்குது. அதே போல் குவியம் ஆலிக்கான செலவும் இதில் கூடுதலாக வருது. சரியா? அடுத்தது வந்து ஆனால் இதில் துண்டிப்பு ஏற்பட்டால், ஒரு கம்ப்யூட்டரில் துண்டி துண்டிப்பு ஏற்பட்டால் மொத்தமாக இந்த நெட்வொர்க் பாதிப்படையாது. சரியா? அது வந்து இதில் இருக்கக்கூடிய ஒரு நன்மை நன்மையாக கருதலாம். அடுத்தது வந்து bus topology, பாட்டை வடிவத்திற்கு வலையமைப்பாக்கல். இது வந்து பொதுவாக முக்கியமாக முதுகெலும்பு பேக்போன் கேபிள் இதில் இருக்குது. அடுத்தது வந்து முடிப்பான்கள் முடிப்பான்கள் இதில் முக்கியமாக வருது. ரைட். ஆனாலும் இதில் செலவு குறைவு, ஏனென்றால் இதில் ஆலி சுவிட்ச் பயன்படுத்தப்படுறதில்லை. ஆனால் இதில் ஒரு தீமை என்னன்னு சொன்னால், இந்த பேக்போன் கேபிளில் ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்தேன்னு சொன்னால் மொத்தமாகவே அது பாதிப்படைகிறதுக்கான வாய்ப்புகள் தான் கூடுதலாக இருக்குது. பாருங்கள், இது பேக்போனுக்கு இணைக்கப்பட்டிருக்கின்றது கூடியது தான். ட்ரீ டொபாலஜியை பார்க்கலாம். மர வடிவத்திற்கு வலையமைப்பாக்கல். இது வந்து ஸ்டார் பஸ் ரெண்டு டொபாலஜியும் சேர்ந்ததாக காணப்படுது. இதில் நடுவில் வந்து பேக்போன் கேபிள் இருக்குது. உதாரணமாக எடுத்துக்கொள்ளும் ஒரு மூணு மாடி கட்டிடத்தை. அப்போ மூணு மாடி கட்டிடத்தை இணைக்கக்கூடியது தான் இந்த முதுகெலும்பு பேக்போன் கேபிள். ஒவ்வொரு மாடியிலையும் வந்து ஸ்டார் topology இருக்குது. இது இணைக்கிறது பேக்போன் கேபிளுக்கு. இவ்வாறான உதாரணங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இதில் நன்மை தீமை வந்து பஸ் ஸ்டார் டொபாலஜியில் வரக்கூடிய நன்மை தீமைகளை கருதி எங்களுக்கு இந்த டொபாலஜியில் எடுத்துக்கொள்ளலாம். சரி, அடுத்தது ரிங் topology, வளைய வடிவத்திற்கு வளையமைப்பாக்கல். இது வந்து அடுத்தடுத்து கம்ப்யூட்டருக்கு முன்னால் அதுக்கு பின்னால் அடுத்தடுத்து வந்திருக்கு. இதில் இணைப்பு துண்டிக்கப்பட்டால் இதில் மொத்தமாகவே இந்த நெட்வொர்க் துண்டிக்கப்பட்டுடும். ரைட். இது வந்து ஒரு டிஸ்அட்வான்டேஜ், ஒரு தீமையாக இதில் கருதி கொள்ளலாம் இந்த ரிங் topology வளைய வடிவத்திற்கு வலையமைப்பாக்கல். கடைசியாக வந்து மெஷ் கன்னி வடிவத்திற்கு வலையமைப்பாக்கல்ல முக்கியமான ஒரு நன்மை என்னன்னு சொன்னால், ஒரு ஒரு வலையமைப்புக்கு நிறைய இணைப்புகள் வந்திருக்கு. ஏதாவது ஒரு பகுதியில் இணைப்பில் பாதிப்படைஞ்சாலும் என்ன செய்யலாம்டா, இன்னொரு வழி மூலமாக தொடர்பு படுத்தி கொள்ளலாம், தொடர்பாகலாம். அப்போ இதனால் இது ஒரு பெரிய ஒரு நன்மையாக கருதப்படுது மெஷ் டொபாலஜின்னு சொல்கிறது.